Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சட்னி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சத்தான சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏழு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு பூண்டு மிளகாய் இஞ்சியை வதக்கி எடுத்துக்கேன். இப்போ வதங்கினதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மீதம் இருக்க எண்ணெயில் இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிச்சுட்டு தாளிப்பு கழுவி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் நூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இதில் நம்ம வதக்கி வச்ச மிளகாய், இஞ்சி, பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்காம பல்ஸ் மாடல் மூணு பல்ஸ் கொடுத்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து சட்னி இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம் நல்லா நைஸாக. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னி தாளிப்பு கலப்பை வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதில் மாற்றிக்கலாங்க. இப்போ மாற்றினதுக்கப்புறம் தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறேன். இந்த தண்ணி இந்த சட்னி பார்த்திங்கன்னா கெட்டியாக சாப்பிட்றதோட தண்ணியாக சாப்பிட்டிங்கன்னா நல்லா ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த பொட்டுக்கடலை சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. செய்யறதுக்கு ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இரண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் இந்த ஒரு சட்னி இருந்தால் போதுங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.